ஏன் விநாயகருக்கு உடைந்த தந்தம்? ஒரு நாள் மகரிஷி வியாசர் மகாபாரதம் காவியத்தை எழுத வேண்டும் என்று நினைத்தார். மகரிஷி வியாசர் விநாயகரிடம் கேட்டார், நான் சொல்வதை நீ எழுதுவாயா? விநாயகர் வலுவாக கையை உயர்த்தி ஒரு நிபந்தனை, சரி. ஆனால் நான் இடையில் எழுதுவது நின்றுவிடக் கூடாது. சரி. வியாசர் அமைதியாக நிபந்தனை சொல்கிறார், ஆனால் நீ எழுதும் பொருள் புரிந்த பின் தான் எழுத வேண்டும். அப்படியே ஆரம்பமானது. வியாசர் பாடுகிறார். விநாயகர் மிக வேகமாக எழுதினார். திடீரென அவரது எழுத்துக் கல் உடைந்தது. அவர் நின்றுவிடவில்லை. தன்னுடைய தந்தத்தை உடைத்து அதை எழுத்துக் கல்லாக பயன்படுத்தினார். தனால்தான் விநாயகரின் ஒரு தந்தம் உடைந்தது. இது நமக்கு கற்பிப்பது, அர்ப்பணிப்பு இருந்தால் எந்த சிரமமும் தடுக்க முடியாது. கதை பிடிச்சா லைக் பண்ணுங்க. அடுத்த கதை வர சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.